Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். எஸ், இது உங்களுடைய Cine Booth. இன்னைக்கும் சினிமா பத்தின நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறேன். தமன்னா, விஜய் வர்மா, இதை கேட்டோன்னே இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா, டேட்டிங் மட்டும் அடிக்கடி போயிட்டு இருக்காங்க, போட்டோ ஷூட்ஸ் வேற வருது, தமன்னாவை கல்யாணம் பண்ண போறீங்களா அப்படின்ற மாதிரி தமன்னாவுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் செம்ம காண்டில் இருந்தா, இப்போ ரீசெண்டாக விஜய் வர்மா கிட்ட ஒரு இன்டர்வியூ நடத்திருக்காங்க. அதுல விஜய் வர்மா கொஞ்சம் ஃப்ராங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஆக்சுவலாகவே எல்லாருமே இந்த கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்க என்ன டேட்டிங் போறீங்க, ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா அப்படிலாம் சொல்றீங்க. பட் இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க பாருங்க. என்னன்னா, நான் வந்து தமன்னா மேலே வச்சிருக்கிறது அது ஒரு இணை புரியாத நட்பு, அன்பு. அதை வந்து நாங்கள் எப்படி டிட்டர்மைன் பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் இப்போ நிறைய சமூக வலைதளங்களில் பார்த்தோம்னா எல்லாரும் தமன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்காங்க, தப்பாக பேசுகிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுக்காகலாம் நம்மளால் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? நம்மளுடைய மனசாட்சி ஒரு தடவை சொல்லும், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு. அந்த டைமில் தான் கல்யாணம் அப்படின்றது நடக்கும். யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்க, இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்கள்லாம் கம்பல் பண்ணுறாங்கன்றதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி மேலாப்பில் மேடேறி இறங்கியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக சொல்லி, ஆமாம் தமன்னா தான் கல்யாணம் பண்ண போகிறோம், கொஞ்ச நாள் ஆகும் அப்படி ஏதோ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருந்தாலும், சரி இதுக்கு மேலே அவர் மூடி மறைச்சு என்ன ஆக போகுது, பேசாமல் அதுக்கு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஒருவேளை தமன்னா இதை வேற மாதிரி லான்ச் பண்ண போறாங்களோ என்னமோ, சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். ரியாலிட்டி ஷோக்கு அப்புறமா நல்ல ஃபேமஸான நபர்களில் கண்டிப்பாக ஒரு நடிகையை பற்றி சொல்லணும் அப்படின்னா லாஸ்லியாவை சொல்லலாம். கூகுள் குட்டப்பா, ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பெருசாக அவங்களுக்கு எதுவுமே வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இப்போ மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற ஒரு படம் நடிக்கிறாங்க. ஹரிபாஸ்கர் நமக்கு தெரியும் இல்லையா, அவர் யூடியூப்ல கொஞ்சம் ஃபேமஸான ஆள், அவர் ஹீரோவாக பண்ணுறபடி அதே டைம் லாஸ்லியாவும் பண்ணுறாங்க. பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் செம ஷாக்கு, என்னப்பா லாஸ்லியா ரொம்ப க்யூட்டான ஆக்ட்ரஸ் ஆச்சே, அதுவும் ஸ்ரீலங்கா நியூஸ் ரீடர் வேற, அப்படியே மேலே மேலே ஏறிட்டு போவாங்கன்னு பார்த்தா பட்டு பட்டுன்னு கீழே வந்துட்டு இருக்காங்களே, என்ன மேட்டரா இருக்கும் அப்படின்னு லாஸ்லியா கிட்ட கேட்கும்போது, லாஸ்லியா நான் வந்து கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவன், இந்த கதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இந்த கதையில வந்து என்ன ரொம்பவே ஹைலைட்டாக காட்டுறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டோரியா இருக்கு, அதனால தான் நான் அக்செப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கதை தாங்க ஹீரோ அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவங்கெல்லாம் பட வாய்ப்பு கிடைக்கலன்றதை இப்படிலாம் சமாளிக்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க கமெண்ட்ல. இதுக்கப்புறம் nayanthara இல்ல த்ரிஷா தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா த்ரிஷா இல்ல nayanthara தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னன்னா, வேல்ஸ் ப்ரொடக்ஷனுடைய ப்ரொடக்ஷன்ல மூக்குத்தி அம்மன் அப்படின்ற படம் ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்துல nayanthara அம்மனை நடிச்சு வெளியாச்சு இல்லையா. இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் எடுக்க போறாங்க. ஆர்ஜே பாலாஜி இப்ப அடுத்த படத்துல பிஸியா இருக்கிறனால அதை முடிச்சு எடுப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த வரிசையில இதுல nayanthara இல்லப்பா, நம்ம த்ரிஷாவை போடுவோம் பேசாம அப்படின்ற மாதிரி பிளான்லாம் பண்ணிட்டு இருந்ததா பேசிட்டு இருக்கும்போது அது வெறும் வதந்தி தான், ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தெள்ள தெளிவா சொல்லுது, எஸ் nayanthara தான் அதுல நடிக்க போறாங்க. ஏன்னா திரும்ப மூக்குத்தி அம்மன் பார்ட் 2னாலும் அதுல nayanthara தான் நடிக்கணும், அப்பதான் எல்லாருக்குமே அந்த அம்மனை பார்த்த ஃபீல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி எதிர்பார்க்குது, ஆர்ஜே பாலாஜி எதிர்பார்க்குறாங்க. அதனால எந்த நடிகையும் மாறலங்க, இந்த படம் அடுத்ததா எடுக்க போறோன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒன்லி nayanthara தான் அப்படின்றத அப்படி அக்மார் கடிச்சு சொல்லிவிட்டாங்க. இந்தியன் 2 படத்துல யார் ஹீரோ? சித்தார்த் தானே அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்தியன் தாத்தா வர சொல்றதே சித்தார்த் தான், படம் ஃபுல்லா அவர் தான் வருவார். இப்படி இருக்கும்போது சித்தான்ற படம் நடிச்சதுக்கு அப்புறமா சித்தார்த்தோடைய லைஃபே மாறிடுச்சு. அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே அவருக்கு ஹிட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்தியன் 2 இப்போ ஹிட் ஆயிடுச்சு. அடுத்ததா ஸ்ரீ கணேஷோடைய இயக்கம், அதாவது குருதியாட்டம், எட்டு தொட்டாக்கள் இந்த மாதிரியான படம்லாம் எடுத்திருக்காரு ஸ்ரீ கணேஷ். அவருடைய இயக்கத்துல சித்தார்த் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த படத்துல சரத்குமாரும் சேர்ந்து நடிக்க போறாரு. ஆக்சுவலாவே இப்பதான் சரத்குமார் ஒரு வழியா அவருடைய பெரிய கடமையை முடிச்சாரு, வரலட்சுமி சரத்குமாருடைய கல்யாணம். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்தடுத்த படங்களை நம்ம நடிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபுல் ஃபிளஜ்டா உள்ள இறங்கிட்டாரு. அண்ட் அதை சைன் பண்ண படமே இந்த படம் தான். இன்னும் இந்த படத்துல நிறைய விஷயங்கள்லாம் அவர் பண்ண போறதாகவும் வித்தியாசமான கேரக்டரா இருக்க போது, ஆனாலும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய ஷூட்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு. பூஜையெல்லாம் போட்டு விறுவிறுப்பா இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கார்த்திக்கு ஜாக்பாட் மேல ஜாக்பாட். ஏன்னா சர்தார் படம் வந்து உருவாச்சு இல்லையா PS மித்ரனுடைய இயக்கத்துல, அதற்கப்புறமா சர்தார் பார்ட் 2 எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதே டீம் இதை பண்றாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. அடுத்தபடியா இன்னொரு பார்ட் 2 ரெடி ஆயிட்டு இருக்கு, அதான் கைதி பார்ட் 2. லோகேஷ் கனகராஜ் இப்ப கூலி படம் எடுத்துட்டு இருக்காரா, இந்த படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து கை வைக்க போறதே கைதி பார்ட் 2ல தான். இந்த இரும்பு கை மாயாவி அப்படின்னு சொல்லி சூர்யா சார் படம் பண்ணீங்களே, அது என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டா வெயிட் பண்ணுங்க, அது வரும். பட் ஆனால் இந்த கைதிக்கு இப்போவே ரொம்ப ஹைப்பு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அதனால இதை நம்ம அடுத்து கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதாவும் kaithi 2 ரெடி பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் கூலி படத்துடைய ஸ்கிரிப்டே ஓரளவுக்கு முடிச்சாரு. முடிஞ்சதுக்கு அப்புறமா படத்துடைய ஷூட்டிங் காலையில நைட் உட்காந்து kaithi 2 இப்படி எழுத போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரிச்சு வேலை செஞ்சாலும் கரெக்டா வேலை செய்யணும்ல. சிவராஜ்குமார் தமிழ்ல ஒரு படம் கொடுக்க போறாரு. கன்னடத்துல சூப்பர் ஸ்டார்னா அவர் தான்ப்பா. இப்ப ஜெயிலர் படத்துல கூட நம்ம பார்த்தோம், மரட்டெல்லாம் நடிச்சிருப்பாரு. ரவி அரசுன்ற இயக்குனர் நமக்கு தெரியும்ல, ஐங்கரன் அப்படின்ற படம் ஜிவி பிரகாஷ் வச்சு எடுத்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் எடுத்திருந்தாலும் இந்த படம் ஓரளவுக்கு பேர் சொல்லும் படமா இருந்துச்சு. அடுத்தடுத்த படங்கள் எப்படி கொடுக்க போறாருன்னு பார்த்தா டவால்னு சிவராஜ்குமாரை கையில் எடுத்துட்டாரு. எஸ், ஜாவா அப்படின்ற டைட்டில் வச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படம் கன்னடத்துல மட்டும் இல்லாம தமிழ்லையும் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மூலியமா தான் இவ்வளவு வருஷம் கழிச்சு சிவராஜ்குமார் தமிழ்ல டெபியூ கொடுக்குறாரு தமிழ்ல. ஸோ இந்த படத்துல அவர் ஹீரோவா நடிக்கிறதுனால ஆல்ரெடி ஜெயிலர்ல பார்த்த ஒரு ஹைப் இன்னும் குறையாதனால டெஃபினட்டா இந்த படம் தமிழ்லையும் சூப்பரா ஓடும்பா அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க ரசிகர்களும். இன்னைக்கு நம்முடைய சினிபுத்துல சினிமா நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.